அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தலைமையில் சேலத்தில் செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் நடந்து முடிந்தது. அங்கே நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. அங்கே பேசப்பட்ட விஷயங்களை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பின்னாடி இரண்டு மூன்று நாட்களுக்கு நடந்து முடிந்த அந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு அப்படியே சேலத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவை பற்றி நம்ம டீட்டெயிலாக போடலான்னு இருந்தோம். ஏன்னா அதுக்குள்ளேயும் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற நாட்கள் வந்ததுனால அதோடு சேர்த்து நிறைய விஷயங்களை பேசிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ நம்ம போடலை. ஏன்னா நம்ம தோழர்கள் பார்த்துக்கிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு வர்றதுக்கு கண்டினியூஸாக சில விஷயங்களை பதிவு பண்ண நினைச்சேன், அது முடியாமல் போயிடுச்சு. தற்போது அந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் நடந்ததுனாலையும், ஏன்னா இதற்கு முன்னாடி கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்புமணி தரப்பிலிருந்து இந்த சேலத்தில் நடைபெறும் இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வந்து ஏன்னா சட்டத்துக்கு புறம்பாக நடக்குது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் மனு கொடுத்திருந்தாரு. அதற்கப்புறம் வந்து சேலத்தை சேர்ந்த நிர்வாகிகள், அதாவது அன்புமணி தரப்பில் சேர்ந்த நிர்வாகிகள் வந்து ஆணையர்கிட்ட, அதாவது சேலம் ஆணையர்கிட்ட வந்து இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் வந்து தலைவர் வந்து அன்புமணி இருக்கும் சமயத்தில் இங்கே சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிறார்கள், இதற்கு அனுமதி தரக்கூடாதுன்னு சொல்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு புகார் மனு கொடுத்துருந்தாங்க. அதை மீறியும் புகார் மனு பார்த்தீங்கன்னா அந்த புகார் மனு என்ன விசாரித்தாங்க, என்ன நடந்ததுன்ற செய்திகள் வெளிவரலை. ஆனால் அனுமதி கொடுக்கப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தில் இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடந்து முடிந்தது. அங்கு பேசப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது இங்கே அன்புமணி தரப்பிற்கும் ராமதாஸ் ஐயா தரப்பிற்கும் உள்ள பிரச்சனைக்காக இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் மட்டும் நம்ம பார்த்துட்டு கடந்து போக முடியல. ஏன்னா அன்புமணி அவர்கள் தரப்பில் அவர் வந்து ஏன்னா பாமக தலைவர் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் வந்து சொல்லப்பட்டது, இங்கே கோர்ட்லேயும் வந்து முடிவாகப்பட்டது. உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இரு தரப்பிலுமே சிவில் கோர்ட்டுக்கு போகலை. அதற்கு காரணம் என்னென்னா தேர்தல் நெருங்கிருச்சு, நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போனாலும் காலம் வந்து அதுக்கு பதில் சொல்லாது. ஏன்னா காலம்ன்றது கோர்ட்லேயும் உங்களுக்கு பதில் கிடைக்காது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் இப்போது ராமதாஸ் தரப்பில் முக்கியமாக வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி தான் வந்து தீர்க்கதனமாக வந்து பாமக தலைவர் அப்படின்னு கோர்ட்டும் சொன்னாங்க, தேர்தல் ஆணையம் சொன்னதுனால தனி கட்சி ஆரம்பிப்பது போலவும் தனி கட்சி உருவாக்கி இவங்கள் கூட்டணி உருவாக்குவது போலவும் தான் இந்த செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் நடந்தது. இங்கே GK Mani அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி நடந்த பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டத்தை வரிசைப்படுத்தி சொன்னார். அதாவது அன்புமணி அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து முதல் முதலையாக ரெண்டு பேரும், அதாவது ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி அவர்களும் சந்தித்து பேசும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை உருவாச்சு இல்லைங்களா? அந்த மேடையிலிருந்து பாண்டிச்சேரி மேடை வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு ஐந்து மேடைகள் வந்து ராமதாஸ் ஐயா வந்து இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அங்கே தீர்மானங்கள் வந்து இருபத்தி ஏழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே தீர்மானம் தான் இங்கேயும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நிர்வாக தலைவர் வந்து தலைவராக பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் முடிவு செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு அறிவிப்பும், கௌரவ தலைவராக GK மணி அவர்களும், பொதுச் செயலாளராக முரளி சங்கர் அவர்களும், பொருளாளராக என சையத் மன்சூர் ஹுசேன் அவர்களையும் நியமித்ததாக சொல்லி எல்லா கூட்டத்திலையும் சொன்ன மாதிரியே சேலத்தில் நடந்த கூட்டத்திலையும் சொன்னார்கள். இருபத்தி ஏழு தீர்மானங்கள் எல்லா கூட்டத்திலும் நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி இங்கேயும் இருபத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஒரு சில தீர்மானங்களை தவிர மற்ற எல்லா தீர்மானங்களுமே இதற்கு முன்னாடி என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதோ அதே தான் நிறைவேற்றப்பட்டது. அப்போது இந்த கூட்டத்தை வந்து தனக்கான கூட்டமாக GK மணி அவர்களும் அருள் அவர்களும் மாற்றிக்கொண்டார்கள் அப்படின்னு தான் தோன்றுகிறது. ஏன்னா இங்க ஸ்ரீ காந்தி அவர்கள் பேசினதும் ராமதாஸ் அவர்கள் பேசி அழுது புலம்பிய விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு வந்த விஷயங்களாகவே பார்க்கப்படுகிறது. இல்லை ஸ்ரீ காந்தி அவர்கள் பேசின சில விஷயங்கள் மட்டும் பேசுவோம், நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதாவது அன்புமணி அவர்களை தம்பி என்று உரிமை எடுத்துக்கொண்டு அவருக்கு வந்து அவனும் சொன்னாங்க அவருன்னு சொன்னாங்க. அவங்க வந்து இந்த கோட்டு சூட்டு இந்த காரு இதெல்லாம் போட்டு வராங்களே யார் வாங்கி கொடுத்தா அப்படிங்கும்போது தொண்டர்கள் வந்து தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் ராமதாஸ் ஐயா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கத்துனாங்க. இப்படி எல்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு எல்லா விஷயமும் பண்ண ஐயா அவர்களை வந்து நீ எதிர்த்து குரல் கொடுக்கறதும் எதிர்த்து நிற்கிறதும் என்ன நியாயம் அப்படின்ற தோரணையில் அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அது வந்து எழுதி கொடுத்து பேசினா எப்படி இருக்கும்? இப்போ வந்து இவங்க தானாக உணர்வுபூர்வமாக பேசியிருந்தா பிரச்சனையே இல்லைங்க. இதை எழுதி கொடுத்து, அதாவது GK மணி தரப்பிலிருந்தும் அருள் அவர்கள் தரப்பிலிருந்தும் எழுதி கொடுத்து டோட்டலாக வாசித்தது போல தான் எனக்கு தோன்றியது. உங்களுக்கு எப்படி தோன்றுன்றது நீங்கள் கமெண்ட் கூட பண்ணுங்கள். ஆனால் அப்படிதான் இந்த கூட்டத்தில் ஸ்ரீ காந்தி அவர்கள் பேசுனது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ஸ்ரீ காந்தி அவர்களுக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுத்துருக்காங்க. அது என்ன பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பசுமை தாயக தலைவர் பதவியிலிருந்து சௌமியா அவர்களை நீக்கிவிட்டு ஸ்ரீ காந்திக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயத்த சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
மகளிர் உரிமை மீட்பு குழு அப்படின்ற ஒரு குழுவில் நடைபயணம்லாம் மேற்கொண்டாங்க. அந்த நடைபயணம் மேற்கொள்ளும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னமும் கட்சி கொடியையும் பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு விரோதமாக பயன்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த பதவி வந்து அவரிடம் பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டது. நம்ம தான் சொல்கிறோம் பறிக்கப்பட்டதுன்னு. அவர்கள் நீக்கிட்டு ஸ்ரீ காந்தி அவர்களுக்கு இந்த பதவியை கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து இங்கே நடந்திருக்கு. இந்த நிகழ்வு நடக்குவதற்கும் ஸ்ரீ காந்தி அவர்கள் பேசின விஷயங்களையும் பார்க்கும் பொழுது இங்கே நம்ம திரும்பவும் அதை தான் சொல்லிக்கிறோம். அருள் அவர்களும் GK மணி அவர்களும் கூறிய விஷயங்களும் அவர் எழுதி கொடுத்த விஷயங்களும் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டது போல தெரிஞ்சது. அதற்கப்புறம் அருள் அவர்கள் பேசினும் சரி, GK மணி அவர்கள் பேசும்போதும் சரி, ஹுசைன் அவர்கள் பேசும்போதும் சரி, இவங்க எல்லாம் முக்கியமான இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசும் பொழுதும் அன்புமணியை டார்கெட் பண்ணியே பேசினாங்க. இதுதான் நமக்கு பயங்கர குழப்பத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ராமதாஸ் ஐயா அடுத்து பேச வரும் பொழுது பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசினாரு. அதுக்கப்புறம் டைரக்டாகவே அன்புமணியை தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது எந்த அளவுக்கு இது தாக்குறாரு, எந்த அளவுக்கு இது பேசுறாரு அப்படின்றத நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதை மீறி பேசியிருக்காருன்னே சொல்லலாம். என்னன்னா அவர் வந்து என்னை வந்து
நான் வந்து சீக்கிரத்தில், அதாவது அவர் இறந்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பேசுவது போல ராமதாஸ் ஐயா பேசினார். இது நமக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா அவர் தனிப்பட்ட முறையில் வந்து சேலத்தில் நடக்க போகிற இந்த செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டத்திற்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீலாக ஒரு விஷயத்த பதிவு செஞ்சிருந்தார். அதே பதிவு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து அவர் அதை வெளிப்படுத்தினார்னு சொல்லலாம். ஏன்னா அழுதாரு. சில இடத்துல வந்து அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி பேரன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஈரத்துணியை போட்டு கழுத்து நெருக்கிறான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க பதிவு பண்ணியிருந்தார் ராமதாஸ் ஐயா. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது டைரக்டாக ஏன் அன்புமணியை இந்த அளவுக்கு வந்து அவர் தாக்கி பேச வேண்டும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் என்னதான் பிரச்சனை, பதவி பிரச்சனை அப்படின்னா இதில் இந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தோடு, அதாவது எமோஷ்னலாகவும் கட்சி ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஜி கே மணியை வந்து அவர் விடவே மாட்டேங்கிறாரு. கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணியை பற்றி நிறைய விஷயங்களை பேசிட்டாரு, அதுவும் என்னால் தாங்க முடியல, அவர் சொல்லிட்டு புலம்புறாரு அப்படின்ற விஷயங்களையும் சொன்னார். அருள் அவர்கள் தான் இந்த கூட்டம் நடத்துறதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக நிறைய விஷயங்களை பண்ணார் அப்படின்ற விஷயங்கள்லாம் போகும் பொழுது ஏன் அன்புமணி மேலேயும் சௌமியா அவர்கள் மீதும் பார்த்தீங்கன்னா
இந்த அளவுக்கு ராமதாஸ் அவர்கள் ஏன் கோபப்பட வேண்டும்? இதை வந்து தொண்டர்கள் மெயினாக வந்து தொண்டர்களுக்கு சில விஷயங்கள், அதாவது பாமக தொண்டர்களும் சரி மற்ற கட்சி தொண்டர்களும் சரி தமிழ்நாட்டு மக்களுமே இதை உற்று நோக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும் வகையில் ஒரு விஷயங்களை நம்ம டீப்பாக பார்த்துடலாம். என்னன்னா, ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது இங்கே ரெண்டு பேரும் வந்து ஒரே மேடையில் சந்திக்கும் பொழுது ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த பிரச்சனையிலேருந்து அப்படியே வந்து இதுவரைக்கும் பத்து மாதங்களாக அந்த பிரச்சனை இன்னைக்கு முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிடும். இந்த ஓரளவுக்கு இரண்டு பேரும் வந்து, அதாவது அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ஏன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சுமூகம் அந்த பிரச்சனை முடியும் போது அடுத்த கட்டமாக அந்த பிரச்சனை போகுது. அப்படி போகும் பொழுது இப்போ எங்கே வந்து நிற்கிது தெரியுமா? இரண்டு பேரும் தனி கட்சிகள், அதாவது அன்புமணி ஒரு கட்சி, ராமதாஸ் ஒரு கட்சி. இப்போ மாம்பழ சின்னமும் பார்த்தீங்கன்னா கொடிக்கும், அதாவது கட்சி கொடிக்கும் வந்து சின்னத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகிற நிலைமைக்கு இப்போ தள்ளப்பட்டு இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதாக தான் தெரிகிறது. அந்த மாதிரி சூழல் தான் இங்கே இருக்கிறது. ஏன்னா ராமதாஸ் ஐயாவும் கூட்டணி டிஎம்கே கூட இல்லை அப்படின்றத வந்து ஸ்ரீ காந்தி அவர்கள் மூலியமாக தெரியப்படுத்திருக்காங்க. ஏன்னா அடுத்து கட்சியில் ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமெல்லாம் சொல்லி டிஎம்கேவோட கூட்டணி இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு தெளிவாக ஒரு பதில் சொல்லிட்டாங்க. ராமதாஸ் ஐயாவும் ஒரு நல்ல கூட்டணி, அது ஏன்னா கண்டிப்பான ஒரு சிறப்பான கூட்டணியில் கூட நம்ம கூட்டணி வைப்போம், கூட்டணி அமையும். இந்த செயற்குழு கூட்டத்திலையும் பொதுக்குழு கூட்டத்திலையும் நான் அறிவிப்பேன் நீ எதிர்பார்த்து வந்தீங்க, ஆனால் முடிவு செய்து வைத்திருக்கிறேன், அது காலம் பொறுத்து கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட அறிவிப்பேன், அதுக்கான காலம் கணிந்து வரும் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சுக்கிட்டார். அப்போது இதில் நம்ம இங்கே வருவோம். இப்போ அன்புமணி ஐயாவுக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் உள்ள பிரச்சனைகள் எங்கே ஆரம்பித்ததுன்னா, இதே மாதிரி கூட்டணி பற்றி பேசும் பொழுது தான் இந்த விஷயங்களே வந்து ஆரம்பித்தது. ஆரம்பிக்கும் பொழுது அங்கே அவர் பேரனுக்கு, அதாவது ராமதாஸ் பேரனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த பொறுப்பு கொடுக்கும் பொழுது அன்புமணிக்கு கோபம் வந்தது. அந்த கோபத்திலிருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து அந்த பிரச்சனை இது வரைக்கும் வந்து நிற்கும் பொழுது சட்ட ரீதியாக அன்புமணி அவர்கள் அணுகினார். இங்கே GK Mani அவர்கள் வந்து ராமதாஸ் ஐயா அவர்களை தூண்டிவிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை செய்தார். இது ரெண்டுமே வந்து இந்த
இந்த பத்து மாத காலமாக
இதில் நடக்க வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியும் அன்புமணி அவர்கள் தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார். இதில் ரெண்டு பேருமே இரண்டு கண்கள் பாமக தொண்டர்களுக்கு. இதில் நம்ம அப்படிதான் அந்த பதிவையும் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ராமதாஸ் ஐயா வந்து ரெண்டு விஷயங்கள், அதாவது ரெண்டு நாட்களுக்குள்ள அவர் அழுது நிறைய விஷயங்களை பேசியிருக்கார். என் மகன் இந்த மாதிரி பண்ணுறான், என்னை வந்து இந்த மாதிரி துரோகம் இழைக்கிறான், என் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் இப்படி வந்து பழிவாங்கும் செயலில் ஈடுபடுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் அழுகும் பொழுது அவங்க அம்மா நினைவு வந்து என்னால் தூங்க முடியலன்னு சொல்லி அழுகும் பொழுதும் இங்கே நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி தான் தோணுதுன்னு வச்சுங்களேன். அப்போது சட்ட ரீதியாக அன்புமணி போகும்பொழுது இங்கே ராமதாஸ் அவர்கள் வந்து அன்பால், அதாவது அவங்க ஆரம்பத்திலிருந்து வந்தார் பார்த்தீங்களா GK Mani, மெயினாக GK மணிக்காக அவர் வந்து உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கார். அப்போ வந்து அன் GK Mani அவர்கள் என்ன சொல்றாரோ அதை ராமதாஸ் ஐயர் தெல்ல தெளிவாக கேட்குறாரு, அதை தான் பதிவு செய்கிறாரு, அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இதை தான் அன்புமணியும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னா இந்த குழப்பங்களை ஏற்படுத்துவதே GK Mani தான் அப்படின்னு சொல்லி. அப்போ சட்ட ரீதியாக இங்க எல்லா விஷயங்களும்
அன்புமணி அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது
இங்க திருப்பி இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் கூட்டுவதற்கு என்ன காரணம்? அப்போ அடுத்து இவர்கள் தனியாக வந்து கட்சி வந்து இது அன்புமணி ஆரம்பிக்க சொல்லி சொல்றாங்க. ஆனால் கோர்ட் என்ன முடிவு பண்ண போகுது, அடுத்து வந்து என்ன இவங்களை அடுத்த கட்டத்தில் வந்து எடுத்து வைக்க போறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத சட்டம் தான் முடிவு செய்யும். கண்டிப்பாக அதுதான் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்க மாதிரி தெரிகிறது. இதில் நம்ம ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக ஒரு பதிவு பண்ணிக்கிறோம். ராமதாஸ் ஐயா வந்து அன்புமணி அவர்களுக்கு வந்து ஏன்னா அவர் ஒரு வீடியோ பதிவில் போட்டிருந்தார் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி. அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருந்தார், இங்கே அவருக்கு வந்து பதவி பார்த்தீங்கன்னா கட்சியிலே இல்லாமல் பதவி கொடுத்தேன், ராஜ்யசபா பதவி கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். ஆனால் வந்து கட்சிக்கு அவன் உழைக்கவே இல்லை. GK Mani போன்றவர்கள், அருள் போன்றவர்கள்லாம் எவ்வளோ உழைச்சிருக்காங்க கட்சிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா வந்து ஒரு நூறு சதவீதம் நடந்துச்சுன்னா அதில் வந்து முப்பது சதவீதம் தான் வந்திருக்கான் அன்புமணி அப்படின்னு சொல்லி உரிமையாக சொன்னார். இப்போ மற்ற நிர்வாக கூட்டு கூட்டங்கள் கூட்டும் பொழுதும் மற்ற பிரச்சனை வரும் பொழுதும் சட்டசபையில் சில பிரச்சனை வரும் பொழுதும் எல்லா இடங்களுக்குமே அவன் முழுமையாக வரலை. இப்போ கட்சிக்காக எதுவும் உழைக்காத போது இப்போ கட்சிக்காக உழைச்சவங்க வந்து சொல்கிறத கேட்கல, அவனுக்கு ஏன்டா நான் வந்து இந்த பதவியெல்லாம் கொடுத்தேன்னு வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் எல்லா பதவியும் நீங்கள் தான் கொடுத்தீங்க, அப்போது இந்த பாமக தலைவர் பதவியும் நீங்கள் தான் கொடுத்தீங்க. இப்போ வந்து GK Mani அவர்கள் வந்து இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஒரு பதவி காலம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் அவர் வந்து நீடிச்சிட்டு இருக்காங்க. எங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உறுப்பினர் பதவியில் நீக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் சொன்னார். இங்கேயும் அதாவது சேலத்தில் நடந்த இந்த பொதுக்குழு தென் அந்த செயற்குழு கூட்டத்திலையும் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பதவி காலம் முடியும் பொழுது எப்படி அவர் பதவியில் நீடிக்க முடியும்? அதற்கு தான் நாங்கள் செயற்குழு பொதுக்குழு குழு கூட்டம் கூட்டி நிர்வாகத் தலைவராக இருந்த பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயாவை தலைவராக நியமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா நோட் பண்ணிங்க, நிர்வாக தலைவராக இருந்தவரை தலைவராக, இது எத்தனாவது கூட்டம்? அஞ்சுலேருந்து ஆறாவது கூட்டத்தில் இதே தான் சொல்லிட்டு இருக்காரு GK Mani அவர்கள். ஆனால் அன்புமணி அவர்கள் வந்து தெள்ள தெளிவாக ஒரே விஷயத்தான் குறித்து வராங்க. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட் வரைக்குமே என் பதவி காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டும் சொல்லிருச்சு, தேர்தல் ஆணையமும் சொல்லிருச்சு, சின்னமும் வந்து எனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இதே விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே, இது என்ன நியாயம்? ஏன் திமுக சொல்வது போல, அதாவது திமுக கூட இருந்து அவங்க அந்த கட்சியை உடைக்கிறதுக்காக சொல்வது போல தான் GK Mani செயல்பாடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரிகிறது. இந்த பிரச்சனைக்கு அவர் தான் காரணம்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வராரு. இது உண்மையா இல்லையா அப்படின்றத ராமதாஸை அழுததுக்கு அப்புறம் இதை சொல்லக்கூட என்னால் முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து GK Mani அவர்களும் அருள் அவர்களும் ராமதாஸ் ஐயாவை திரும்ப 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 மூல செலவு செய்து இங்கே இருவரும் பேசக்கூடிய விஷயங்கள், அதாவது அன்புமணி சொல்லக்கூடிய விஷயங்களை ராமதாஸ் ஐயா கேட்பதற்கு கேட்பதற்கு கூட, அதாவது அவர் முழுசாக சொல்வதற்கு கூட அனுமதிக்காமல் சொல்லிட்டு போனாலுமே அதற்கப்புறம் வந்து இவங்க போய் இல்லை தம்பி வந்து இப்படி பண்ணுது, அந்த மாதிரி பண்ணுது, இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வர மாதிரி தான் தெரிகிறது. ஏன்னா கட்சியை உடைப்பதில் திமுக தெள்ள தெளிவாக இருக்கிறது.
தற்போது ஒரு விஷயம் வந்து நம்ம முக்கியம் பார்க்க போக வேண்டியது என்னன்னா, ராமதாஸ் ஐயா வந்து கூட்டணி அறிவித்து விட்டால் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைக்கப்படும், தெரிய வரும்ன்ற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டு வந்தது. ஆனால் ராமதாஸ் ஐயா இதையும் தள்ளி போட்டார். அப்போ திமுக கூட கூட்டணி இல்லைன்னு நாசுக்கா சொல்லிட்டாங்க அப்படின்னா, இன்னொரு விஷயம் வந்து ஏன்னா முக்கிய அரசியல் பிரமுகர்கள் சொல்வது என்னன்னா, பத்திரிகையாளர்களும் சொல்வது என்னன்னா, இங்க ராமதாஸ் ஐயா வந்து தனியா பிரிஞ்சிட்டார் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போவாரா, அதிமுக கூட்டணிக்கு போவாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. ஆனால் அன்புமணி அவர்கள் வந்து பிஜேபி கூட கண்டிப்பாக கூட்டணி வைப்பது முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அப்படி இல்லைனாலுமே அதிமுக கூட கூட்டணி இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக வந்து தோல்வி அடைய செய்ய வேண்டும், படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கூறிக்கிட்டு வரும் பொழுது அங்கே அன்புமணி சைடு உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இப்போ ராமதாஸ் ஐயா என்ன சொல்ல போறார் அப்படின்ற விஷயம் வரும் பொழுது இந்த ஸ்ரீ காந்தி அவர்கள் சொன்ன விஷயங்களை மட்டுமே வைத்து இப்போ திமுக கூட கூட்டணி இல்லைன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம்.
ஆனால் இது அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகும் பொழுது ராமதாஸ் என்ன முடிவெடுப்பார் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்லேயே இருக்குது. ஏன்னா இங்கே சட்ட ரீதியாக ஒரு விஷயம் அன்புமணி சைடு நடக்கும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா அன்பாலையும் அதாவது தன் கூட பயணித்தவர்களுக்கும் நன்றி கடனாக இருக்க வேண்டும் சொல்லி தான் இது வரைக்குமே ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்கூட்டம் நடந்த வரைக்குமே அவரோட நிலைப்பாடு தெரிய வருகிறது. அப்போது இதில் என்ன அடுத்து நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறத விட
பாமக வந்து இரண்டாக உடைந்தது அப்படின்றத பார்க்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். இங்கே சேலத்தில் நடந்த இந்த செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் அப்படிதான் தெரிந்தது. அங்கே ஒவ்வொருத்தரும் பேசின விஷயங்களும் அப்படிதான் பதிவு செய்தார்கள். அப்போது இந்த விஷயங்களை தான் வந்து ஜி கே மணியும் யார் அருள் அவர்களும் நினைத்திருந்தார்களா? அப்போது டிஎம்கே போட்ட திட்டம் வந்து இந்த கூட்டணி வைத்தால் யாரு ராமதாஸ் ஐயா தனியாக பிரிந்து கூட்டணி வச்சாங்க யாரு திமுக கூட அப்படின்னா அவங்களுக்கு ப்ளஸ்ஸு. இல்லை கட்சி ரெண்டாக உடஞ்சி பார்த்தீங்கன்னா தனியாக அது வந்து இரண்டு பேருமே வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபி கூடயும் ஏடிஎம்கே கூடயும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அங்கே போனாலுமே திருப்பி பிரச்சனை வரும். அப்போது ராமதாஸ் ஐயா வந்து தனியாக நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் ஒரு தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. அப்போது இங்கே என்ன நடக்குது பாமக உள்ள? அப்போது இது யார் இந்த குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க? டிஎம்கே தமிழக வெற்றி கழகம் எப்படி பயணிக்கணும்னு சொல்லி ஒரு கட்டத்தில் ஆரம்பத்தில் முடிவு செஞ்ச விஷயம் வந்து இப்போ எங்கெங்கேயோ போய் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே வருவதற்கான சூழ்நிலை உருவான மாதிரி இங்கே பாமகவையும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு அவங்க நினைத்த அந்த நிலைப்பாடு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது திமுகவுக்கு சாதகமாக இருக்குமா இல்லையா அப்படின்றது ரெண்டாவது. ஆனால் பாமக தொண்டர்களுக்கு இது சாதகமா பாதகமானு நீங்களே பாருங்க மக்களே. அப்போது ஒரு கட்சியை உடைப்பதற்கு ஒரு கட்சிக்குள்ளே இருந்து இந்த மாதிரி வேலை செய்து, அதாவது ராமதாஸ் ஐயா வந்து வயது முதிர்வு ஆயிடுச்சு, அவர் வந்து குழந்தை மாதிரி, அவர் வந்து ஞாபக மறதி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறத அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. என்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வந்து ஞாபகம் மறதி ஆயிடுச்சு, என்னை இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் யார் சொல்கிறா? அவர் வந்து ஒரு வீடியோ பார்த்தாரு, அதாவது சமூக வலைதளங்களோட வீடியோ, செய்தியாளர்கள் வீடியோ, இதெல்லாம் பார்த்துட்டு அன்புமணி என்ன சொல்கிறாரு, ஏன்னா அவங்க கூட இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தானாக முடிவெடுக்கும் பொழுது அந்த முடிவு எப்படி இருக்கும், ஒருத்தவங்க சொன்னால் அதை சொல்லிட்டு பேசும்பொழுது எப்படி இருக்கும் அப்படின்றத ராமதாஸ் ஐயா பேச்சிலேருந்தே நமக்கு தெரிகிறது. இப்போ அன்புமணிக்கு நம்ம சாதகமாக பேசுகிறோமா, ராமதாஸ் ஐயாவுக்கு சாதகமாக பேசுகிறோமா அப்படின்றத விட பாமக வந்து இரண்டாக உடைக்கப்படும் விஷயங்களை நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், அன்புமணி ஒரு கண்ணும் ராமதாஸ் ஐயா இன்னொரு கண்ணு தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஏன்னா ராமதாஸ் ஐயா கண்ணு தான் அன்புமணி. அவரு தான் பார்த்தீங்கன்னா செயல் தலைவராக இருந்தாலும் சரி, பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பிலேருந்து ராஜ்யசபாலேருந்து மத்திய அமைச்சர்லேருந்து எல்லாத்தையும் அவரை உருவாக்கி கடைசியில் தலைவரும் ஆக்கிட்டு கடைசியில் இப்போ வந்து என் மகன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு சொல்கிற விஷயங்களை நம்ம ஏற்கக்கூடிய சூழ்நிலையில் அது என்னோட கருத்தாக கூட நீங்கள் எடுத்துங்க, அது இல்லை.
ஏன்னா இன்னொருத்தவங்க சொல்லி தான் செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்றத ஆணித்தரமாக நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். ஆனால் இங்கே இன்னைக்கு நடந்த இந்த சேலத்தில் நடந்த இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாஸ் ஐயா வந்து அவர் என்னன்னா சென்டிமெண்ட்டாக சில ஃபீலிங்ஸை கொட்டிட்டாரு. இது வந்து கட்சிக்கு எந்த அளவுக்கு பலம் பலவீனமாக அமைய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ராமதாஸ் ஐயா அவர் மீது தொண்டர்கள் நிறைய அன்பு வச்சுருக்காங்க. ஆனால் சட்ட ரீதியாக இங்கே அன்புமணி அவர்களின் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணாலுமே இங்கே சட்ட ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது திருப்பி ராமதாஸ் ஐயா தரப்பில் வந்து கோர்ட்டுக்கு போய் அன்புமணி அவர்கள் தரப்பில் அதே விஷயத்தை சந்திக்கும் பொழுது அங்கே செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் ஆல்ரெடி ராமதாஸ் ஐயா ஏன்னா நிர்வாக தலைவராக இருந்து அன்புமணி அவர்களே தலைவராக நியமிக்கப்பட்ட விஷயம் எல்லா விஷயங்களுமே அவங்களோட டாக்குமெண்ட் பக்காவாக இருக்கும் சமயத்தில் இங்கே அன்பு வந்து எந்த அளவுக்கு போய் சட்டங்களை வெல்லும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம திரும்ப வந்து ராமதாஸ் என்ன முடிவெடுக்கிறார், அன்புமணி தரப்புலேருந்து என்ன பதில் சொல்கிறார், இதுக்கு அடுத்து வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பாமகவின் ஒற்றுமையை நம்ம வந்து நிர்ணயிக்க முடியும். நான் அந்த ஒற்றுமையை கெடுப்பதற்கு ஜி கே மணி அருள் அவர்கள் வந்து தொடர்ந்து செயல்படுறார் அப்படின்றத இந்த சேலத்தில் நடந்த அந்த பொதுக்கூட்டம் செயற்குழு கூட்டத்திலையும் அவங்க பேசியதிலிருந்து தெரிகிறது. இது கண்டிப்பாக உடைந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைந்து பாமக கட்சிகளையும் தொண்டர்களையும் ஒன்றிணைப்பாங்க அப்படின்றத நம்ம நம்புவோம். அதை தான் நம்ம நேரத்தில் நான் சொல்லி முடிக்கிறதுக்கு விரும்புகிறேன். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.